அப்ப சின்ன சின்ன ஜாதிகள் தான் பெரும்பான்மையான நிலங்களை தமிழ்நாடு முழுக்க ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாங்க. சின்ன சின்ன ஜாதிகள் தான் ஆட்சி அதிகாரத்துல ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன சின்ன ஜாதிகள் தான் இந்த நாட்டுல முதலமைச்சர் ஆகுறாங்க, தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஆகுறாங்க. அப்ப பெரும்பான்மை ஜாதிகள் இங்க பிரதிநிதித்துவ அடிப்படையில பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, கல்வியில, வேலை வாய்ப்புல, ஆட்சி அதிகாரத்துல. ஆக ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் போதுதான் ஒரு சமூகத்தில் எல்லோருக்குமான பங்களிப்பை பகிர்ந்தளிக்க முடியும், சமமா பகிர்ந்தளிக்க முடியும். அப்ப அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த கோரிக்கையை யார் அழுத்தம் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா பட்டியல் சமூகத்தை சார்ந்த இயக்கங்களும் நம்முடைய எழுத்தாளர்களும் சிந்தனையாளர்களும் இந்த கருத்தை அதிகமா வலியுறுத்தி அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன். இது குறித்து ஆய்வு பண்ணி அதுக்கான உரையாடல்களை நிகழ்த்தணும்னு இந்த காணொலியின் மூலமா நான் வேண்டுகோள் வைக்கிறேன். ஏன்னா எதிர்கால தலைமுறைகள் எல்லாவற்றையும் ஒரு பயனடையணும்னு சொன்னா, நாம அதிகாரத்தை கைப்பற்றணும்னு சொன்னா இந்த ஜாதி வாரிய கணக்கெடுப்பு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம்.